பாரந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சிகளில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழக பொருளாளர் டி ஆர் பாலு அவர்களே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திராவிடக் கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே கூட்டணி கட்சித் தலைவர்களான சகோதரர் செல்வபிருந்தேகவர்களே தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே அண்ணன் முத்தரசன் அவர்களே பேராசிரியர் ஐயா காதர்மோகின் அவர்களே என்னுடைய இனிய சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களே பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களே அன்பு தம்பி துரை வைகோ அவர்களே சகோதரர் ஈஸ்வரன் அவர்களே வேல்முருகன் அவர்களே அதிகமானவர்களே மௌரி அவர்களே தமிமுன் அன்சாரி அவர்களே மற்றும் கூட்டணி கட்சியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிர்வாகிகளே தலைவர் பெருமக்களே கழகத்தின் முதன்மை செயலாளர் நேரு அவர்களேன் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் அருமை தங்கை கனிமொழி அவர்களே பொன்முடியவர்களே ராஜா அவர்களே ஐ பெரியசாமி அவர்களே அந்தியூர் செல்வராஜ் அவர்களே இளைஞரணி செயலாளர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய எதிலும் வல்லவர் என்று தலைவர் கலைஞரால் போற்றப்படக்கூடிய அமைச்சர் வேலு அவர்களே செயல் வீரர் முத்துசாமி அவர்களே ஒன்றுபட்ட கோவை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே கழகத்தின் ஆற்றுமிகு மாவட்ட செயலாளர்களே அமைச்சர் பெருமக்களே வெற்றி பெற்று உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களே வருகை தந்திருக்கக்கூடிய சட்டமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே கழகத்தினுடைய துணை அமைப்புகளும் பல்வேறு அணிகளை சார்ந்த பொறுப்பாளர்களே அமைப்பாளர்களே கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களே தலைமை கழக நிர்வாகிகள கூட்டணி கட்சியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செயல் வீரர்களே பத்திரிக்கை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே பெரியோர்களே தாய்மார்களே என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடம்புற பூக்களை கோவைக்கு கடந்த முறை வந்ததை நினச்சி பார்க்குறேன் தேர்தல் பரப்புரைக்காக வந்தப்போ எவ்வளவு சிறப்பாக கூட்டம் நடைபெற்றுச்சோ அதைவிட சிறப்பான வெற்றியையும் கொடுத்து மிக பிரம்மாண்டமாக இந்த வெற்றியை விழாவை ஏற்பாடு செஞ்சுருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர்கள் செயல்வீரர் முத்துசாமி அவர்களுக்கும் தம்பி டி ராஜா அவர்களுக்கும் ஒன்றுபட்ட மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் கடந்த முறை இங்கே நான் கலந்துக்கிட்ட கூட்டம் இந்தியா முழுக்க ட்ரெண்டாச்சு எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்து பிரதமர் கட்டமைச்ச பிம்பத்தை நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டாரு சகோதரர் ராகுலோட அந்த அன்பை என்னால் என்னைக்கும் மறக்க முடியாது அன்னைக்கு அவர் வழங்கின இனிப்பு எதிர்கட்சியினருடைய கணிப்புகளை பொய்யாக்குச்சு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடிவுகளை பார்த்து நான் அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை நாற்பதும் நமதை என்ன முழங்கினேன் நடக்குமா நடக்க விடுவாங்களான்னு பலரும் பேசிக்கிட்டாங்க யோசித்தாங்க ஆனால் நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு என் நம்பிக்கைக்கு அடித்தளம் யாரு கொள்கைக்காக இங்கே கூடியிருக்கக்கூடிய நீங்கள் தான் என்னுடைய நம்பிக்கைக்கு அடித்தளம் மேடையில் இருக்கிற தலைவர்கள் தான் அந்த நம்பிக்கைக்கு ஆதாரம் எப்படிப்பட்ட தொண்டர்கள் இந்த இயக்கத்திற்கு கிடைச்சிருக்கிறாங்க வெட்டிவான்னு சொன்னால் கட்டி வர்றவங்க மட்டும் இல்லை அதை வச்சு கோபுரம் எழுப்பக்கூடியவங்கன்னு மீண்டும் நிரூபிச்சிருக்கீங்க ரத்தத்தை வேர்வையாக சிந்தி காலத்தை உங்களுடைய கடமைக்காக மட்டுமே ஒப்படைச்சு நாற்பதுக்கு நாற்பது மட்டும்தான் நம்முடைய இலக்குன்னு நாளும் உழைச்ச திராவிட முன்னேற்ற கழகத்தோட உடன்பிறப்புகள் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தோழர்கள் அத்தனை பேரும் இருக்கிற திசையை நோக்கி நான் வழங்குகிறேன் இந்த வெற்றி விழா தனிப்பட்ட ஸ்டாலினுக்கு நடைபெறும் பாராட்டு விழா அல்ல இந்த மேடையில் இருக்கும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் நடைபெறக்கூடிய பாராட்டு விழா இது இந்தியா கூட்டணி தொண்டர்கள் அனைவருக்கும் நடைபெறும் பாராட்டு விழா இது எனவே இங்கே பேசிய தலைவர்கள் நோக்கி வழங்கிய பாராட்டு சொற்களை மாலைகளாக கோத்து தொண்டர்களான தோழர்களான உடன்பறுப்புகளான உங்களுக்கு உங்களின் ஒருவனான இந்த ஸ்டாலின் காணிக்கையாக்குகிறேன் இது சாதாரண வெற்றி அல்ல வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி இந்த கூட்டத்தை ஊடகங்கள் வழியாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய உழைப்புக்கு கிடைச்ச வெற்றி எல்லாத்துக்கும் மேல நம்ம அரசு மேல நம்பிக்கை வச்சு வாக்களிச்சிருக்கிறாங்கள தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி புதிய வரலாற்றை தான் வெற்றி இது ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றிய தலைவர் கலைஞரவர்கள் நமக்கு பெற்று தந்தார் அன்னைக்கு இருந்த நிலைமை என்ன அப்ப ஆளுங்கட்சி அதிமுக அந்த தோல்விக்கான காரணத்தை உணர்ந்து அம்மையார் ஜெயலலிதா மக்கள் விரோத நடவடிக்கைகள் இருந்து பின்வாங்கினாங்க உடனே செய்தியாளர்கள் தலைவர் கலைஞர்கிட்ட அதை பற்றி கேட்டாங்க அவர் சிரிச்சுக்கிட்டு இது எங்களுடைய நாற்பத்தி ஓராவது வெற்றின்னு சொன்னார் அது மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி நாலு கருத்து கணிப்புகளில் ஒன்றிய அளவில் வாஜிபாய் தலைமையிலான பாஜக தான் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுன்னு சொன்னாங்க ஆனால் காங்கிரஸ் கூட்டணி தான் ஆட்சியை பிடிச்சது இப்பவும் அதே மாதிரி தான் பாஜக அதே அடிப்படையில் இன்றைக்கு நானூறு இடங்கள் வரை கைப்பற்ற சொன்னாங்க பாஜகவால் தனித்து அரசமைக்க முடியாத நிலைமையை நாம உருவாக்கி இருக்கிறோம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற நினைச்சவங்களை புரட்சியாளர் அம்பேத்கார் கூட சட்ட புத்தகத்துக்கு முன்னாடி தலை உணஞ்சு சொல்லணும்னா இந்தியாவுடைய கூட்டணியோட நாற்பத்தி ஒராவது வெற்றி இரண்டாயிரத்தி நாலுல நாம நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றப்போ ஆளும் அமைதான் அதிருப்தியில் பெற்ற வெற்றின்னு சிலர் சொன்னாங்க அதிரு நாலு பெற்றிருக்கக்கூடிய நாற்பதுக்கு நாற்பது வெற்றி நம்ம திராவிட மாடல் அரசு மக்களுக்கு இருக்கிற திருப்தியில் கிடைச்ச வெற்றி அதை பத்தி யாரும் சொல்ல மாட்டாங்க நம்ம தொடர் வெற்றிக்கு காரணம் என்ன கொள்கை உறவோடு கடந்த ஐந்து தேர்தல்களா தமிழ்நாட்டில் தொடர நம்ம கூட்டணி ஒற்றுமை தான் வெற்றி கட்சி அதனாலதான் இப்பவும் நான் இந்த மேடையில் இருக்கிற தலைவர்களுக்கு இடையில் இருக்கிறது தேர்தல் உறவு கிடையாது கொள்கை உறவு இங்க மட்டும் இல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடைபெற்ற பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்திலேயே அகில இந்திய தலைவர்களை அருகில வச்சுக்கிட்ட காங்கிரஸ் இல்லாத கூட்டணி கரை சேராது அகில இந்திய அளவில் பாஜக கொடுத்தனால வெற்றி பெற முடியும்னு சொன்னேன் எல்லாத்தையும் விட நாட்டோட எதிர்காலமும் ஜனநாயகம் தான் முக்கியம்னு தொடர்ந்து சொன்னேன் அதோட விளைவு தான் இருபத்தி கட்சிகள் உள்ளடக்கின இந்தியா கூட்டணியை உருவாக்கணும் ஒன்னு சேர மாட்டோம்னு நினைச்ச பாஜகவுக்கு அது அதிர்ச்சியா இருந்துச்சு உடனே இந்த கூட்டணி ஒன்னு சேரக்கூடாது ஒவ்வொரு கட்சிகளையும் ஐடி சிபிஐ போன்ற புலனாய்வு அமைப்புகளை வச்சு மறக்க காங்கிரஸ் கட்சிக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் வங்கி கணக்க முடக்க டெல்லி முதலமைச்சரையும் ஜார்கண்ட் முதலமைச்சரையும் கைது செஞ்சாங்க அது மட்டுமல்ல தேர்தல் அறிவித்த பிறகு பாஜக என்னவெல்லாம் விதிகளை மீறி மக்களிடையே பிரிவினை உண்டாக்குற மாதிரி தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க சிறுபான்மை சமூகத்தினர் தரக்குறைவா பேசினாங்க உத்தரப்பிரதேசத்திலையும் ஒடிசாவிலையும் தமிழர்களை கொச்சைப்படுத்தினாங்க ஏராளமான பொய் போலி செய்திகளில் பொய் செய்திகளை அவதூறுகளை பல கோடி ரூபாய் செலவில் வாட்ஸ்அப்பில் பரப்புனாங்க இவ்வளவு செஞ்சோம் பாஜக வாங்கினது எவ்வளவு இரநூத்தி நாற்பது தான் இந்த இரநூத்தி நாற்பது என்பது மோடியோட வெற்றி மோடியோட தோல்வி அருமை நண்பர் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மரியாதைக்குரிய பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்களும் ஆதரவு தந்திருக்காவிட்டால் மெஜாரிட்டி ஏது அவங்களால தான் மோடி இப்ப பிரதமராக உட்கார்ந்து இருக்கிறார் நாம நம்பின அரசியல் சட்டமும் ஜனநாயகம் தான் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கு இருநூத்தி முப்பத்தி ஏழு உறுப்பினர்கள் பாஜகவுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து இருக்கிறோம் பாஜக நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது இப்ப கூட தமிழ்நாட்டில் இருந்து நாற்பது பேர் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு போய் என்ன பண்ண போறாங்கன்னு சில அதிமதிகள் கேட்கிறாங்க அறிவாளியா நினைச்சுக்கிறாங்க ஜனநாயகத்தோட அடிப்படை தெரியுமா அவங்களுக்கு இப்படி கேள்வி கேட்டு அவங்க நம்மளை இழிவுபடுத்தல நாட்டு மக்கள் தான் இழிவுபடுத்துறாங்க நாற்பது பேர் போய் கேன்டீன்ல வடை சாப்பிட போறாங்க வாயால வடை சொல்றதெல்லாம் இல்லை எங்கள் எம்பிக்கள் கருத்துக்களால் உங்கள் ஆணவத்தை சுடுவாங்க வெயிட் அண்ட் சி இதுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல நாடாளுமன்றத்தில் நம்ம எம்பிக்கள் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது விவாதங்களில் பங்கெடுத்திருக்கிறாங்க ஐம்பத்தி ஒன்பது தனிநபர் மசோதாக்கள் கொண்டு வந்திருக்காங்க இதை விட முக்கியமா நம்முடைய செயல்பாடுகள் அங்கீகரிக்கிற ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா நிர்மலா சீதாராமன் ஏன் பிரதமர் மோடி ஒட்டுமொத்த பாஜக அமைச்சர்கள் திமுக எதிர்த்து நாடாளுமன்றத்தில் அதிகம் பேசி இருக்காங்க இதை விட என்ன சர்டிபிகேட் வேணும் பாஜகவுக்கு அதிகம் பெரும்பான்மை இருந்தபோது தங்களுடைய வாதங்களால் நாடாளுமன்றத்தை திரும்பி பார்க்க வச்சவங்க நம்ம தமிழ்நாட்டில் பாஜக அரசு போது அடங்கி மக்களுக்கான நம்ம குரல் இன்னும் வலுவா நாடாளுமன்றத்தில் ஒடிக்க போகுது நம்முடைய உறுப்பினர்கள் தான் பாஜகவை கொள்கை கோட்பாடுகள் ரீதியாக அம்பலப்படுத்தினாங்க அரசியல் ரீதியா பாஜக விமர்சிக்கிறது வேற ஆனால் கொள்கை ரீதியா அவங்களோட வகுப்பு வாதத்தை தேச தேசத்தை விமர்சிக்கிறது இந்திய நாடாளுமன்றத்தில் தொடங்கி வச்சவங்க நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சமூக நீதிக்காக இந்திய நாடாளுமன்றத்தில் அதிகமாக உரிமை குறை எழுப்புவது மூலமா இந்திய அரசியல் செல்ல வேண்டிய பாதையை தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த முறை போட்டு கொடுத்தாங்க இந்த முறை நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி செயல்படும் நான் விரும்புகிறேன் நாடாளுமன்றத்தில் பேரறிஞர் அண்ணா பேசினார் டிவி கே சம்பத் பேசினார் ஆஞ்சனா பேசினார் முரசொடிமாரன் பேசினார் இன்னைக்கு பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம் அதே மாதிரி ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தோட கவனத்தையும் உறுப்பினர்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிற மாதிரி உங்களுடைய நாடாளுமன்ற உரைகள் ஒவ்வொன்றும் அமையவும் இந்தியாவோட அரசர்கள் சட்டத்தை சமூக நீதிய மதச்சார்பின்மைய நாட்டோட பன்முகத்தன்மைய இந்திய பண்பாட்டு விழுமைகளை காப்பாற்றுற மாதிரி அது இருக்கணும் அப்படித்தான் அமையும்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன் மேடையில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாங்களும் தமிழ்நாட்டு மக்களும் உங்கள் தோல் ஏற்றி வச்சிருக்க இந்த கடமைகளுக்காக தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக நாடாளுமன்றத்தை உறக்க பேசுங்க பணம் பொருந்து எம்பிக்கள் சேர்ந்து பலவீனமான மைனாரிட்டி பாஜக அரசு செல்லாம தடுங்க ஒற்றுமை உணர்வோட கொள்கை திறத்தோட அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் செயல்படணும் நான் கேட்டிருக்கேன் திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் நான் சொன்னத இங்க இருக்கிற எல்லா எம்பிக்களுக்கும் நான் நினைவுபடுத்துறேன் வாக்களிச்ச மக்களுக்கு உண்மையா உங்களுக்கு வாய்ப்பு வழங்கின கட்சி தலைமைக்கு உண்மையா நடந்து தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்தேன் இந்த நாற்பது எம்பிக்களை வழங்கின தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்ல விரும்புறது

தலைவர் கலைஞருக்கு பிடிச்ச பரிசு எது தெரியுமா திமுக கூட்டணியுடைய வெற்றி தான் அவருக்கு எப்படிப்பட்ட தலைவர் பாளையங்கோட்டை சிறையில் இருந்தப்போ தன்னை வந்து சந்தித்த அண்ணாவிடம் அப்போது நடைபெற இருந்த தருமபுரி தேர்தலை பற்றி தான் கலைஞர் கேட்டிருக்கார் இதை பற்றி பேரறி அண்ணா என்ன சொன்னா தெரியுமா விசாரிக்க போனான் அவனோ கழகத்தோடய கட்சியை பத்தியே கவலைப்பட்டு கேட்டான்னு என்பது நான் கேட்பனா அப்படி எப்போ எந்த நேரமும் எந்த சூழ்நிலையும் கழகத்தோட வெற்றியை பத்தி மட்டுமே சிந்தித்த தலைவர் கலைஞருக்கு நாற்பதுக்கு நாற்பது என்பதை விட சிறப்பான கூற்றாண்ட பரிசு ஒரு என்னவாக இருக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் பரம்புறையும் போது இன்னும் இருபத்தி நாலு அம்மாவா சைதான் இருக்கேன் உலக எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்களுக்கு சிதம்பர கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் வரட்டும் அதிமுக தொகுதிகளையும் சேர்த்து திமுக பொறிக்கும் இது உறுதி தானவத்தில் சொல்லல தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் செஞ்ச செய்ய போற நன்மைகள் மேல நம்பிக்கை வச்சு சொல்றேன்னு சிதம்பரத்தில் பேசினேன் பழனிசாமி அவர்களே இப்ப முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் வாரியாகத்தான் வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டுச்சு அதுபடி பார்த்தா திமுக கூட்டணி இருநூத்தி இருபத்தி ஒரு இடங்கள்ல முன்னிலை வகிச்சிருக்கு அடுத்து இன்னும் கொஞ்சம் நல்ல விக்கிரவாண்டு இடைத்தேர்தல் வர இருக்கு அந்த தேர்தலிலும் நம்முடைய கூட்டணி வேட்பாளர் கன்னியூர் சிவாதான் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற போகிறார் தொடர் வெற்றியால் எனக்கு மமதை வந்துவிட ஆனவன் வந்து மாறாக எனக்கு நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் கொடுத்திருக்கு நம்முடைய உழைப்பு வீண் போகிற என்ற மன நிறைவை கொடுத்திருக்கு தமிழ்நாட்டுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக இன்னும் இன்னும் உழைக்கத்தை கொடுத்திருக்கு இந்த மேடையில் நின்று வாக்களித்த மக்களுக்கு எங்களை நம்பி பொறுப்புகளை கொடுத்திருக்கீங்க உங்க நம்பிக்கை நிச்சயம் வீண் போகாது உங்களுக்காக உழைக்க உழைக்கிறது தான் எங்களுடைய கடமை எங்களுடைய கடமையை நாள்தோறும் தான் நாங்கள் உங்களுக்கு செலுத்துகிற நன்றி அந்த நன்றி உணர்வோடு சொல்றேன் இனி தமிழ்நாட்டில் எப்பவுமே நம்முடைய திராவிட மாடல் தான் என்ன நிறைய உருவாக்குவோம் வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளை நம்முடைய கூட்டணி கைப்பற்றுச்சு என்ற இலக்கை நோக்கிய நம்முடைய பயணத்தை இன்றிலிருந்து தொடங்குவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு இந்த வெற்றி விழா கட்டியம் கூறட்டும் தலைவர் கலைஞர் புகழ் வாழ்க தமிழ்நாடு வெள்க நன்றி வணக்கம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்